முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வது பழனி. இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இவரை பழனி ஆண்டவர் என்றும் அழைக்கின்றனர். இந்த ஊரின் இயற்பெயர் திருவாவினன்குடி. திருவாவினன்குடி கோவில் பழனி மலை அடிவாரத்தில் வையாபுரி ஏரிக்கரையில் உள்ளது. இங்கு முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து குழந்தை வேலாயுத சுவாமியாக காட்சியளிக்கிறார். மூலவரின் சிலையை அகத்தியரின் தலையாய சித்தரான போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதாகும். இங்கு ஆண்டி மற்றும் ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். காலை ஆண்டியிலும் மாலை ராஜ அலங்காரத்திலும் உள்ளார்.
சித்தர்கள் வாழ்ந்த வாழ்கிற புனித பூமியா கருதப்படுது. இந்த பழனி சிலை போகர் சித்தரால நவபாஷணத்தால உருவாக்கப்பட்டது. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில அண்ணனான பிள்ளையாருடன் தோற்ற கோபத்துல பழனியில தண்டாயுத பாணியாக காட்சி தராரு. இவரோட தோற்றம் உலக உண்மையை உணர்த்தும் வகையில அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்தின் மூலவர் நவபாஷணத்தால செய்யப்பட்டிருக்கிறதால இவருக்கு அபிஷேகம் செய்யப்படும் பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தத்தை பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்களும் தீருமாம்.
பழனி மலை மீது ஏற நாங்கள் விஞ்சில் தான் போனோம். விஞ்ச் ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கேபிள் கார் மூலியமாகவும் போகலாம். அது இல்லாமல் ஸ்டெப்ஸ்லேயும் ஏறலாம். பழனியில் மொத்தம் அறநூற்றி எண்பத்தி ஒம்பது ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் விஞ்சில் போனீங்க அப்படின்னா பொறுமையாக தான் போகுது ட்ரெயின். நல்லா ரசிச்சுட்டே போகலாம். செவன் டு எயிட் மினிட்ஸ் ஆகுது மேலே ஏறவோ கீழே இறங்கவோ. ஆனால் நைட் டைமில் வரும்போது அந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி வந்து பாருங்கள்.
தென்பழனி தேடி உன் தென்பழனி தேடி திருநீறு பூசி நான் ஓடோடி வந்தேன். திருநீறு பூசி நான் ஓடோடி வந்தேன். ஒவ்வொரு மாசம் உன் திருக்கோயில் முன்னே உற்சவம் காண.